கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. கர்த்தாவே, உம்மை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உமக்கு நன்றி அப்பா. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ரத்தத்தால் இயேசுவே எங்களை கழுவி எங்களை சுத்தம் செய்யும். ஸ்தோத்திரம் அப்பா. உம் அன்பின் கயிற்றால் என்னை இழுத்தீர், உம் அணைக்கும் கரத்தால் என்னை அணைத்தீர். உம் அன்பின் கயிற்றால் என்னை இழுத்தீர், உம் அணைக்கும் கரத்தால் என்னை அணைத்தீர். எதற்குமே உதவாத என்னை தேடி வந்தீர், எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்தீர். எதற்குமே உதவாத என்னை தேடி வந்தீர், எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்தீர். கன்மலையின் மறைவுக்குள்ளாய் என்னை நிறுத்தினீர், கரத்தின் நிழலினாலே என்னை மூடினீர். கன்மலையின் மறைவுக்குள்ளாய் என்னை நிறுத்தினீர், கரத்தின் நிழலினாலே என்னை மூடினீர். உம் அன்பின் கயிற்றால் என்னை இழுத்தீர், உம் அணைக்கும் கரத்தால் என்னை அணைத்தீர். சங்கீதம் 27வது அதிகாரம் 4வது வசனம். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். Psalm 27 and verse 4.
One thing have I desired of the Lord, that will I seek after, that I may dwell in the house of the Lord all the days of my life, to behold the beauty of the Lord and to inquire in his temple.
ஆமென். கர்த்தருடைய பரிசுத்தவான்களாக, தேவனுடைய மனிதர்களாக வேதத்தில் எழுதப்பட்டவர்களுக்கு ஒரு பிரதானமான வாஞ்சை இருந்தது. அது என்னவென்றால், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்க வேண்டும். சங்கீதம் 63 நம்ம வாசிக்கிறோம். தாவீது நம்ம இப்போ வாசித்தபடியாக 27ஆவது சங்கீதத்திலே நாம் பார்த்தோம், கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படி.
One thing have I desired of the Lord, that will I seek after. அந்த ஒரு காரியம் மேலானதாக இருந்தபடினாலே சங்கீதம் 63-லே நாம் பார்க்கிறோம். 63:2, இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். Psalm 63 verse 2.
To see thy power and thy glory, so as I have seen thee in the sanctuary.
ஆமென். இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து, நாம் இயேசுவை காண நம்முடைய இருதயத்திலே வாஞ்சையும் ஆசையும் இருக்கும் பொழுது நாம் அவரை மாத்திரம் பார்ப்பதல்ல, அவருடைய வல்லமையையும் அவருடைய மகிமையையும் நாம் காண்போம். நாம் இயேசுவை எப்படி பார்க்க முடியும்? How can we see Jesus? 2 Corinthians chapter 3, 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 18வது வசனம். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். 2 Corinthians 3:18.
But we all with open face beholding as in a glass the glory of the Lord are changed into the same image from glory to glory, even as by the Spirit of the Lord.
கர்த்தருடைய வார்த்தையை நாம் படிக்கும் பொழுது அதிலிருந்து தேவ மகிமையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அவருடைய சாயலாக ஒவ்வொரு நாளும் நாம் மாற்றப்படுகிறோம். இதே போல தாவீது எப்படி வாஞ்சியா இருந்தாரோ அதே போல பழைய ஏற்பாட்டிலே மோசேயை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது யாத்திராகமம் 33:18 நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது அவன் உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்றான். 21வது வசனம். பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு. என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன் என்று சொல்லி கர்த்தர் அவனுக்கு மோசேக்கு சொன்னதை நாம் வாசிக்கிறோம். Exodus chapter 33 verses 18 and 18, 21 and 22.
And he said, I beseech thee, shew me thy glory. And the Lord said, Behold, there is a place by me, and thou shalt stand upon a rock. And it shall come to pass, while my glory passeth by, that I will put thee in a cleft of the rock, and will cover thee with my hand while I pass by.
ஆமென். இங்கே பார்க்கிறோம், தேவனுடைய மகிமையை பார்க்க வேண்டும் என்று மோசே வாஞ்சித்தார், அவர் ஜெபித்தார். கர்த்தர் சொல்றாரு, இதோ என்னண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு. அந்த கன்மலை கிறிஸ்துவே என்று நம்ம புதிய ஏற்பாட்டில் 1 கொரிந்தியர்ல நம்ம வாசிக்கிறோம். அந்த கன்மலை கிறிஸ்துவே, and that rock was Christ. 22ல என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். பின்பு என் கரத்தை எடுப்பேன், அப்பொழுது என் பின் பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படாது என்றார். அவருடைய மகிமையை நாம் பார்க்க வேண்டுமானால் அந்த கன்மலைக்குள்ளாக, கன்மலையாக கிறிஸ்துவுக்குள்ளாக, கிறிஸ்து தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. In the beginning was the Word, and the Word was with God, and the Word was God. Amen. So அப்படியாக கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்கும் பொழுது அவர் நம்மை அவருடைய கன்மலையின் வெடிப்பிலே வைத்து அவருடைய கரத்தினால் நம்மை மூடும் பொழுது அவருடைய மகிமையினால் நாம நிரப்பப்படுவோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு ஆண்டவரே இந்த உலகத்தின் காரியங்களையே ஆண்டவரே கேட்டுக்கொண்டிராதபடிக்கு உம்முடைய மகிமையை பார்க்க வேண்டும் என்று பரிசுத்தவான்கள் ஜெபித்தார்கள் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். அநேகர் ஆண்டவரே அப்படியாக உம்முடைய மகிமையை பார்க்க வேண்டும், உம்முடைய ஆறுதல் வர சிமியோன் காத்திருந்தார் அப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருந்தான் என்று பார்க்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சொன்னாரப்பா. அப்படியாக கர்த்தாவே அப்பா, வேதத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நாங்கள் ஆண்டவரே தியானிக்கும் பொழுது அவர்கள் கர்த்தாவே மகிமையான காரியங்களை அவர்கள் கண்டார்கள். நாத்தான்வேலை குறித்து நீர் சொன்னீரப்பா, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், தேவதூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீ பார்ப்ப என்று சொன்னீர் ஆண்டவரே. அப்படியாக ஆண்டவரே அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து பார்க்கிறோம். நான் அந்த பரம தரிசனத்திற்கு கீழ்ப்படியாதவனாய் இருக்கவில்லை என்று சொல்லுகிறார். I was not disobedient to the heavenly vision. ஆமா ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே அவங்க பரம தரிசனத்தை பெற்றுக்கொண்டார்கள் ஆண்டவரே. அவர்களால் அந்த தரிசனத்தை காண முடிந்தது, உம்முடைய மகிமையை காண முடிந்தது ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. பிரகாசமுள்ள மனக்கண்களை எங்களுக்கு நீர் தருவீராக. உம்முடைய மகிமையை பார்க்க வேண்டும் ஆண்டவரே. இயேசுவே உம்மை நாங்கள் காண வேண்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களுக்கு இன்னும் உம்முடைய கிருபையை தந்து வேதத்தை நாங்கள் அதிகமாக வாசித்து ஆண்டவரே அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்பட எங்களுக்கும் சபையாருக்கும் ஆண்டவரை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.